சொல்றது?
ஆ
உங்க பர்மிஷன் எல்லாம் அவளுக்கு தேவையில்லை.
சரிங்க,
சரிங்க, இப்ப சம்பாதிக்காம உங்க காலுக்கு அடியிலேயே கடந்திருந்தா ஒரு ஒரு மாசம் போய் பேடு வாங்கணும்னா உங்கள்கிட்ட தான் கேட்கணும், புரியுதுங்களா?
புரியுது புரியுது.
அந்த மாதிரி இருக்கும்போது உங்கள்கிட்ட கண்ட்ரோல் இருந்தது. அவ சுயமா சம்பாதிக்கும் போது அவ அபிப்பிராயத்தை சொன்னா உங்களால அதை ஏத்துக்க முடியல.
என்ன அபிப்பிராயம் சொன்னீங்க?
நீ வேலைக்கு போற அதனால தான் எதிர்த்து பேசுவ. எதிர்த்து பேசட்டுமே, மனுஷன்னா எதிர்த்து பேசுவாங்கன்னா பிடிக்காத விஷயங்கள் எதிர்த்து தாங்க பேசுவா.
எது பேசுகிறேன்னு சொல்ல வரல நான். எது
ஏங்க அந்த
அதுல என்ன ஆயிடும்?
என்ன என்ன வீட்டை விட்டு வெளில போ, நீ இங்கே இருக்காத போ, எங்கேயாவது ஓடி போன்றது அது
சம்பளத்தை கூட நீங்க தானேங்க போய் எடுத்துட்டு வருவீங்க. ஏடிஎம் நம்பர் கூட தெரியாது மேடம் எனக்கு.
சும்மா ஒரு புருஷன்ட்ட வீட்டை விட்டு வெளியில போக சொல்லுவாங்க.
எப்படி? எத்தனை வருஷமா, 5 வருஷமா நீ சொல்றது அது எப்படிங்க?
ஒரு நிமிஷம்.
அது
ஹலோ மிஸ்டர் கந்தவேல், சும்மா நீங்க வீட்டுல இருக்கிறது புருஷன்ட்ட வீட்டை விட்டு வெளியே போகணும் யாராவது சொல்லுவாங்களா? பைத்தியமா அவளுக்கு?
அவங்க சொன்னது இல்லையா? அவங்க சொல்லவே இல்லையா?
எதுக்குமா அப்படி சொன்ன?
என்னை வீட்டை விட்டு வெளியே வெளியே தொத்துவாங்க மேடம். நான் பக்கத்து வீடு பக்கத்து வீடுன்னு போய் பசங்களை
எப்படி
இருங்க
வச்சுட்டு படுத்துட்டு கிடக்குறேன் மேடம். நான் ஏன் போகணும்? நான் இங்கே தான் வாழ்ந்தேன், இங்கே தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன், எனக்கு 2 பசங்க இருக்கு, நான் போக மாட்டேன் சொன்னேன் மேடம்.
இந்த
வேணா நீங்க வேணா போங்கன்னு சொன்னேன் நான் மேடம்.
இருங்க ஒரு நிமிஷம்.
இது அந்த மாதிரி டைமில் நீ சொல்லியிருந்தா நான் ஏற்றிருப்பேன்.